வணக்கம் சோதர நண்பர்களே. 2025 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் 12 ராசிக்குமான 2025ஆம் வருடத்தினுடைய ராசி பலன்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த 2025ஆம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் சிம்பிளாக சொல்லும் பொழுது 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வகையில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் 2025 இடம்பெறும். குறிப்பாக இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு 1-1.5 மாத காலங்களுக்குள்ளேயே நடைபெறுது. ஸோ இந்த காலகட்டங்களில் அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனால் அந்த சனி ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கப்பெறுது. தவிர இந்த நிலையில் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை பலம் அப்படிங்கிறது அதனுடைய பேச்சின் அடிப்படையில் மாறி மாறி வந்து போய்கொண்டே இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டு முடிஞ்சு இன்னொரு ட்ரெண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் கிடந்த ஒரு 10-15 வருடங்களுக்கு மேலாக ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம இருந்து வந்திருக்கோம். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் முடிஞ்சு இனி புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைலை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதற்கான நிலைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த 2025 கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது, அதனோடு சேர்ந்து பாசிட்டிவான விஷயங்களும் கலந்து வரும். நான் பல வருடங்களுக்கு ஒரு முறை தெரியக்கூடிய அந்த வால் நட்சத்திரம் கூட இப்போது சமீபத்தில் வந்து போச்சு அப்படிங்கிற நியூஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பொதுவான வகையில் நாட்டு நடப்பையுமே பார்க்கும்பொழுது பேச்சில் தான் நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லாமே செயல்பாடுகளில் பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பார்க்க முடியல. எல்லாமே வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் தரக்கூடிய நிலைகளை தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கை மீறி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் வெறுமனே வாயில் அதை சமாளிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற நிலைகளை தான் குறிச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கொஞ்சம் முனைப்போடு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான பதட்டத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே கருத்தாக இருக்காங்க. இருந்தாலும் பொதுவான வகையில் நாட்டு நடப்புகள் பொதுவான வகையில் உலகளாவிய வகையிலேயே பார்க்கும் பொழுது கொஞ்சம் மோசமான விஷயங்களை தான் தினம் தினம் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று முடிவு பெற போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரம் ஒரு விஷயம் முடிந்து இன்னொரு விஷயம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதையும் குறிக்குது.
கவலைப்படாதே, புதிய பிரபஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பெரிய ஆட்கள் எல்லாருமே அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்காங்க. அது உண்மையாக நடந்தாலும் நடக்கலாம். பட் ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு இறக்கத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உணர்த்துது. ஆனால் இது எல்லா விஷயங்களுக்குமே முழுமையாக பொருந்தும். அதாவது இது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இந்த ராசி விஷயங்களையும் லக்ன விஷயங்களையும் பார்க்க முடியும். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் அது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், அதே லக்னம் அப்படிங்கும்போது லக்ன ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த 2025 உங்களுடைய லக்னங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கும்ப லக்னம். கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஞானிகளின் நிலையத்தான் அவங்களோட வாழ்க்கை நிலை என்பது வெளிப்படுத்திட்டு வரும். அதாவது கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்க்கையில் ஒரு பக்கம் இருந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய தேவைகளும் இன்னொரு பக்கம் பூர்த்தி அடைந்து கொண்டு தான் இருக்குது. இருந்தாலுமே வாழ்க்கையில் நிம்மதிக்கு இல்லை. ஆசைப்பட்டது கைகூடி கிடைச்சாலும் கூட அதனால் சந்தோஷமோ துக்கமோ எதுவுமே கிடையாது. வாழ்க்கையானது பல நேரங்களில் மரத்து போன சூழ்நிலைகளை தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. உண்மையில் கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையில் சுக சௌகரியங்களை பார்த்துக்கிட்டு தான் வர்றாங்க. இருந்தாலுமே சம்திங் ஏதோ ஒன்று மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி அதுலேருந்து பின்வாங்கியோ அல்லது விலகி போகக்கூடியவங்களாகத்தான் இருக்காங்க. ஈவன் அது அவங்க ஆசைப்பட்ட விஷயங்களாக கூட இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு ஆகாத விஷயங்களாகவும் இருக்கலாம். ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைச்சாலும் கூட அது கிடைச்சிதேன்னு சந்தோஷப்பட முடியல. ஒரு ஆகாத விஷயங்கள் நடந்தால் கூட இப்படியெல்லாம் இது தேவையில்லாமல் நம்மளை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குன்னு அதை நினச்சி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகளும் அவங்க கிடையாது. தன்னை சுற்றி என்ன தான் நடக்குது, தான் சரியான வழியில் தான் போகிறோமா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலை தான் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு வருது. ஸோ தனிப்பட்ட முறையிலன்னு பார்க்கும்பொழுது கும்ப லக்னக்காரங்க அனைவருமே ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸில் தான் இருந்துக்கிட்டு வர்றாங்க. இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை விட்டு இன்னொரு விஷயத்துக்கு தாவி கொண்டு இருக்கக்கூடியவங்களாகவும் அவங்க இருக்காங்க. ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா மனசில் தன்னம்பிக்கை தைரியம் என்பது அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. என்னதான் நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற உத்வேகத்தோடு தான் இருந்துட்டு வராங்க. இருந்தாலுமே வாழ்க்கை அப்படிங்கிறதே பல நேரங்களில் ஒரு பற்றற்ற நிலைகளை தான் போயிட்டு இருக்குது. வெறுமனே கடமை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்கிற மாதிரி இதற்காக இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எனக்கே புரியல அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸ் தான் கும்ப லக்னக்காரங்களுக்கு இருந்துட்டு வருது. பட் இதெல்லாமே தனிப்பட்ட முறையில் கும்ப லக்னக்காரங்க உணர்ந்துக்கிட்டு வருது. பட் ஜென்ரலாக வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்களுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது கும்ப லக்னக்காரங்க இது வரைக்கும் இருந்ததை காட்டிலும் இப்போ கொஞ்சம் ஸ்டெபிளாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்துட்டு வரும். என்ன இருந்தாலும் முட்டி மோதி எல்லாத்தையும் சமாளிச்சாராங்க பாரு அப்படின்னு மற்றவங்க பொறாமைப்படக்கூடிய நிலைகள் தான் உங்களை சுற்றி இருந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு வேணால் உங்களை சுற்றி ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரியான நிலைகள் தோன்றலாம். ஆனால் வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய நிலையானது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற்றம் பெறக்கூடிய நிலைகளை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு வருவீங்க. என்ன தான் தேவையில்லாமல் உங்களை வம்பிழுத்து கொண்டு இருந்தாலும் கூட கடைசியில் ஒதுங்கி போகிறது அவங்களாகத்தான் இருக்கும். உங்களை பற்றி குற்றம் குறை சொல்லிட்டு இருக்கவங்க கூட தானாகவே வாயெடுத்து போகவும் செய்வாங்க. ஸோ எதற்காக இவங்கெல்லாம் நம்மக்கிட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியாது, எதற்காக இவங்கெல்லாம் தானாக விலகி போகிறாங்க அப்படிங்கிறதும் புரியாது. ஸோ வெளியே இருந்து பார்க்கும்பொழுது ஒரு போட்டி பொறாமைகளுடைய வாழ்க்கை போகிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு வரும். ஆனால் இதற்கெல்லாம் காரண காரியங்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல நேரங்கள் அதுக்கு எந்த ஒரு ரீசனுமே இருக்காது. சிம்பிளாக சொல்ல போனால் எல்லாமே ஒரு ஈகோ கிளாஷ் தான். சுற்றி முற்றி கடைசியில் எல்லாம் அங்கே தான் வந்து நிற்கும். இதெல்லாம் வந்து ஏற்கனவே சனி பயிற்சி ராகு பயிற்சியில் கும்பலக்னத்திற்கு சொல்லி இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தாலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வெளிவரதுக்கு உதவியாக இருந்திருக்கும். அதனால் ஜென்ரலாக கும்ப லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சம்பகாலமாக ஒரு பக்கம் சலிப்பு தட்டக்கூடிய விஷயங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஜானேர்னா முளம் சறுக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிலைகள்லாம் கிடையாது. கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாங்க அப்படின்னா எல்லாமே கைக்கூடி வர செய்யும். ஆனால் அதற்காக அவங்க மெனக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. ஸோ அதுதான் வந்து கும்ப லக்னக்காரங்களுக்கு ரொம்பவுமே சலிப்பு தட்டக்கூடிய விஷயங்களாக இருக்கும், குழப்பம் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏன்னா இடைப்பட்ட காலத்தில் அவங்களுக்கே கன்ஃபியூஷன் வந்துடும். நான் தனியாக தான் செய்கிறோமா இல்லை தவறான வழியில் போகிறோமா, யாருமே சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்களே, எப்போ பார்த்தாலும் அப்போஸ் பண்ணிகிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு மன ஏக்கம் அவங்களுக்குள்ளே உருவாகிடும். சுருக்கமாக சொன்னால் கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கம்பேரிசன் அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அவங்க அவாய்ட் பண்ணால் கூட அது தானாகவே அவங்களுக்கு வந்து சேரவும் செய்யும். பட் என்னதான் கம்பேரிசன்ஸ் இருந்தாலுமே அதற்கெல்லாம் தெளிவான விளக்கங்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஒரு மாயையான வாழ்க்கை நிலைகள் போல தான் அவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். பட் அதே நேரம் அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப அவங்கவுங்களுக்கு குறித்தான விஷயங்கள் கடமைகளை அவங்க செஞ்சுக்கிட்டும் வர்றாங்க. ஒரு படிப்படியான முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கு இயல்பிலேயே அமைஞ்சுக்கிட்டு இருக்கும். நல்லதோ கெட்டதோ சரியோ தவறோ அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்தை அவங்க கடைபிடித்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை நிலை ஒரு அமைதியான சூழலை நோக்கி போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி தான் கும்ப லக்னக்காரங்களோட வாழ்க்கை நிலை இருந்துக்கிட்டு வருது. ஸோ இந்த 2025ஆம் வருடம் கும்ப லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாக இந்த 2025 அனைத்து கிரகங்களுடைய பயிற்சிகளும் இருக்கிறதுனால எல்லா ராசி லக்னக்காரங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை நிலையில் கண்டிப்பான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடும். அந்த வகையில் கும்ப லக்னம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கை நிலைகளில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் கும்ப லக்னக்காரங்க ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான் இருந்துக்கிட்டு வருவாங்க. இது வரைக்கும் எப்படி கூச்சல் குழப்பங்கள் மனசில் இருந்துக்கிட்டு வருதோ அதே நிலைகள் தான் இனி தொடரவும் செய்யும். எல்லாம் மாறிடுச்சுப்பா, இனி நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. வழக்கமான சலிப்புகள் வெறுப்புகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கை நிலைகளில் உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்களில் நிறைய நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கக்கூடும். அதாவது முன்னாடி சொன்னது தான், ஒரு நல்லது நடந்தாலும் அதை நினச்சி சந்தோஷப்பட முடியல, ஒரு கெட்டது நடந்தாலும் அதை நினச்சி வேதனைப்பட முடியல அப்படிங்கிற சூழ்நிலையிலிருந்து வந்த உங்களுக்கு இந்த வருடத்திலிருந்து அதனை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனையை ஏற்படுத்தும். இது வரைக்கும் எல்லாத்துலேயுமே சலிப்பு தட்டி ஒரு பற்றற்ற நிலையிலிருந்து வந்த உங்களுக்கு இனி உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா மாற்றங்களுக்கும் உணர்வுபூர்வமாக அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு நல்லது நடந்தாலும் நீங்கள் அதை நினச்சி நீ சந்தோஷப்பட செய்வீங்க, ஒரு கெட்டது நடந்தாலும் அதை நினச்சி நீங்கள் வேதனைப்படவும் செய்வீங்க. சுருக்கமாக சொன்னால் இது வரைக்கும் உணர்ச்சியற்ற நிலையில் செயல்பட்டு வந்த உங்களுக்கு இனி உணர்ச்சி நிலைகளுக்கு தள்ளப்படக்கூடிய கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. இதனால் மனதளவில் தன்னம்பிக்கை, தைரியம், உற்சாகம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். பொதுவாக கும்ப லக்னக்காரங்க ரொம்பவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் தன்மை கூட தள்ளப்படலாம். பட் முன்னாடி சொன்ன விஷயங்களும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதாவது கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது இளம் கன்று பயமறியாது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலையை எட்டி பிடிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் அவங்களுக்கு உண்டு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக இறங்கிடுவாங்க. இது சரி தவறு, நல்லது கெட்டது, இது முடியும் முடியாது அப்படிங்கிறத பற்றி யோசிக்கக்கூடிய மனோபாவம் அவங்களுக்கு ஏற்படாது. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு துணிச்சலோடு அவங்க டக்கு டக்கு டக்குன்னு காரியத்தில் இறங்கிடுவாங்க. இந்த மாதிரியான காரியங்கள் பார்த்தீங்கன்னா சிலது உங்களுக்கு சரியான வகையில் சப்போர்ட்ஃபுல்லாகவும் இருக்கும், சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் இது கொண்டு வரும். ஸோ அதனால தான் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் கும்பலக்னக்காரங்க அதே நிலைகளில் தான் காணப்படுவாங்க. ஆனால் வாழ்க்கை சூழ்நிலைகளில் நிறைய மாற்றங்களை இது ஏற்படுத்தும். ஸோ இந்த வித்தியாசங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இந்த வருடம் உங்களால் எல்லா விஷயங்களுமே சமாளிச்சுக்க முடியும். அதே போல் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா குடும்ப சுமைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏற்கனவே கும்ப லக்னக்காரங்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா குடும்ப சுமைகள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யுது. ஆனால் அதே நேரம் கும்ப லக்னக்காரங்களுக்கு மற்றவங்க வகையில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அதிகரிக்குது. ஏற்கனவே வந்து போட்டி பொறாமைகள் என்பது கும்ப லக்னக்காரங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து இந்த வருடம் ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக மாற்று கருத்துக்கள் வேற்று கருத்துக்கள் அப்படிங்கிறது எல்லார்கிட்டையுமே உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் சொன்ன விஷயங்களுக்கு அப்படியே அப்போசிட்டாக தான் பெரும்பாலானும் இருந்துக்கிட்டு வருவாங்க. ஸோ இந்த ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாகும். அது குடும்பத்தாரை சார்ந்தவங்களும் சரி அல்லது மற்றவங்க விஷயங்களும் சரி அதிகமாகவே தென்படும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வரும் சமாளித்து தான் ஆகணும். ஆனால் அதே போல் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வகையிலேருந்து சப்போர்ட் எதுவும் எதிர்பார்க்காத கும்பலக்னக்காரங்க தனித்து செயல்படுறது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். ஏன்னா அவங்களுக்கு உண்டான தைரியம் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அபரிவிதமாக தென்படும். ஆனால் அதுவே மற்றவங்க சைட்லேருந்து அதை எதிர்பார்க்கும்பொழுது அது ரொம்பவுமே லேக் ஆகும்.
ஏன்னா மாற்று கருத்துக்கள் அதிகம் இருக்கிறதுனால மற்றவங்களை நம்பி இறங்கக்கூடிய காரியங்களில் கொஞ்சம் தோய்வுகள் என்பது இருக்கிறது தான் செய்யும். அதற்கேற்ற அளவுக்கு பொறுமை என்பது உங்களுக்கு தேவைப்படும். ஸோ இந்த 2025 பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் உங்களுக்கான அமைப்புகளை சரியான முறையில் அமைச்சிக்க முடியும். ஆனால் மற்றவங்க சார்ந்த விஷயங்கள், ஈவன் அது குடும்பத்தாரை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அப்படி மற்றவங்க வகையில் கொஞ்சம் தேவையில்லாத தொந்தரவுகள், அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் அதிகம் இருக்க செய்யும். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த மைண்ட் செட்டில் இருக்கணும். அதாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்னு சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். வேணும்னு தூக்கி பக்கத்தில் வச்சுக்கவும் முடியாது, வேணான்னு தூக்கி வீசவும் முடியாது. அதனால் மற்றவங்க வகையில், உடன் இருப்பவங்க வகையில் அப்பப்போ வரக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்களை பெரிதுபடுத்தாமல் இருந்தாலே இந்த 2025 உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமாக அமையும். ஏன்னா மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் என்பது கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. அதனால தான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கான வளர்ச்சிகளை இது முழுவதுமாக நல்ல முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது சிம்பிளாக கும்ப லக்னத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரெண்டு சைடு, ஒரு சைடு ஆஃப் சைடு நீங்கள் ஃபுல்லாக இருக்கீங்க, இன்னொரு சைடு ஆப்போசிட்டில் எல்லோரும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கான விஷயங்கள் காரியங்கள் உங்கள் சைடில் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் ஆப்போசிட்டில் எல்லாமே அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக நெகட்டிவாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் எந்தெந்த விஷயங்களுக்கு எப்படி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து சாதக பாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறது அமையும். ஸோ அதனால் கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் பாசிட்டிவ், இதுதான் நெகட்டிவ் அப்படின்னு தனித்தனியாக பிரிக்கிறதுக்கே இல்லை. இந்த சைடு பாசிட்டிவ், அந்த சைடு நெகட்டிவ், அவ்வளோதான் விஷயமே. நீங்கள் எந்த சைடில் இருந்து அதை எப்படி எப்படி அமைச்சிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து சாதக பாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த 2025 அமையுது. கரியர் பேஸ்டான விஷயங்கள் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். வழக்கமான சமாச்சாரங்களை பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம். தொழில் வேலை உத்தியோகத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகள் என்பதும் உண்டு. அதே போல் தொழில் வேலை உத்தியோகம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கேர்லெஸ் அப்படிங்கிறது ஏற்படும். கொஞ்சம் ஹார்ட் work அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய ஒரு வருடமாக இருக்குது. எதையும் எடுத்தவங்க ஊத்தணும் முடிவு பண்ணாதீங்க, கேர்லெஸ்ஸாகவும் இருக்காதிங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். அதாவது கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவன அமைப்புகள், உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக கும்ப லக்னக்காரங்க இப்போ சமீப காலத்தில் அதிகமான பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய நிலைகளை இந்த பொருளாதார விஷயங்களும் இருந்திருக்கும். அதாவது கை கெட்டியது வாய்க்கெட்டல அப்படிங்கிற மாதிரி இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படின்னாலே எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் சங்கடங்களும் ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். காசு இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை அப்படிங்கிற சூழ்நிலை தான் கும்ப லக்னக்காரங்களுக்கு இருந்து வந்தது. பட் இந்த 2025 அதுவும் குறிப்பாக 2025 மத்திய பகுதிகளுக்கு மேலே இந்த பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருமளவுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து முழுவதுமாக விடுபட்டு வெளியில் வருவீங்க. கொடுக்கல் வாங்குற விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக அமையும். சேமிப்புகள் உயர்வதற்கான வாய்ப்புகளும் இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. இப்போ இந்த காசு பண சமாச்சாரங்களை பொறுத்த வரைக்கும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் கும்ப லக்னக்காரங்களுக்கு ஒரு சாதகமான வருடங்களாக இருந்துட்டு வரும். அந்த வகையில் இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும்.
சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு சுமூகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாக அது சார்ந்த விஷயங்கள் கும்ப லக்னக்காரங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இந்த நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்களை விற்கிறது வாங்குறது தொடர்புடைய விஷயங்களை அதிகமான ஈடுபாடுகளை அவங்க காட்டி வருவாங்க. பட் இது சார்ந்த விஷயங்கள் அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகமாக இருக்குது. அதே போல் லீகலான விஷயங்களை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கங்க. மற்றவங்களை நம்பியோ அல்லது மற்றவங்களோட சொல்லை கேட்டோ எந்த ஒரு காரியத்திலும் இறங்கிடாதீங்க. எல்லாத்தையுமே கொஞ்சம் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த விஷயங்களில் ஈடுபடுங்க. மற்றபடி சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகள் என்பது ஏற்படும். சிலருக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் வகையில் எதிர்பாராத அனுகூல அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகி வரும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகளுக்கு பொதுவாக கும்ப லக்னக்காரங்களுக்கு குடும்ப சுமைகள், குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாகத்தான் இருக்குது. இருந்தபோதும் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்து கொடுக்க முன் வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் அதே நேரம் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறத தவிர்க்கவே முடியாது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க அப்படின்னு அதுக்கு அப்போசிட்டாக தான் அவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. பெரிய அளவில் பாதகமான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா சூழ்நிலை சந்தர்ப்பங்களானது பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை தான் வேலை செய்யும். அந்த பேச்சுவார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளுக்கு பெற்றோர்கள் வகையில் ஒரு வழக்கமான சமாச்சாரங்கள் எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்னாடி எப்படி இருந்துட்டாலும் சரி, அது நல்ல விதமாக இருந்தாலும் சரி அல்லது மோசமான நிலைகள் இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள் பெற்றோர்கள் வகையில் ஒரு சுமூகமான அமைப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கூட கிட்டத்தட்ட அப்படி தான். உடன்பிறப்புகள் வகையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், அலைச்சல்கள், டென்ஷன்கள், கருத்து வேற்றுமைகள் போன்ற விஷயங்கள்லாம் இருந்து வந்திருக்கலாம். இந்த வருடம் இதெல்லாத்தையுமே கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலைகளை பார்த்து வருவீங்க. பெரிய அளவில் நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் கிடையாது. அப்படியே ஏற்பட்டாலும் கூட அது எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய உத்வேகம், திறமையும் உங்ககிட்ட இயல்பாகவே வந்து சேரும். உடன்பிறப்புகள் வகையிலும் பெருசாக சங்கடம் எதுவும் கிடையாது. கணவன் மனைவி உறவுகள் இது மட்டும் தான் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் வரும்போது கணவன் மனைவி உறவுகளுக்குள் இந்த கருத்து வேற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாகத்தான் இருக்குது. அதாவது ஆகாதவங்க நின்னாலும் குத்தம், உட்கார்ந்தாலும் குத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த கணவன் மனைவி உறவுகள் சரியாக இருந்தாலும் சரி, தவறாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க செய்கிறது மட்டும்தான் சரி அப்படின்னு ரெண்டு பேருமே ஒத்த காலில் நிற்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வருடம் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் கும்ப லக்னக்காரங்க ரொம்பவுமே கவனத்தோடு இருங்க. குறிப்பாக குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தான் அதிகரிக்கும். உங்களுக்குள்ளே நீங்கள் அனுசரித்து போயிட்டாலும் கூட குடும்ப பிரச்சனைகள், நீங்கள் அவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிறது, அவங்க உங்கள் குடும்பத்தை பற்றி பேசுகிறது அப்படின்னு சங்கடங்கள் தானாகவே வந்து போகும். ஸோ இதெல்லாத்தையுமே கவனமாக கையாளக்கூடிய வருடமாக இது இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியில்லாத ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான காலகட்டங்களில் தான் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு கணவன் மனைவி உறவுகளுக்கு பிரிவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் அவங்கவுங்களுடைய நிலைகளை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளுக்கு குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். குழந்தைகளுக்கான முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளும் எதிர்பார்க்கலாம். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். குறிப்பாக புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது கும்பலக்னக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. திருமண அமைப்புகள் அப்படிங்கிறது மன ரீதியான கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பங்கள் கூட நிறைய பேருக்கு ஏற்படும். அதனால் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது அது ஒரு குழப்பம் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். மற்றபடி கிரக அமைப்புகளின்படி கும்ப லக்னத்திற்கு இந்த திருமண அமைப்புகள் அப்படிங்கிறது சாதகமாக தான் இருக்குது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் முரண்பட்ட நிலைகள் செயல்பட்டு வந்தால் இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வழக்கமான நிலைகளாக அது இனி தொடர ஆரம்பிக்கும். பழைய நட்புகளை புதுப்பிக்க ஆரம்பிப்பீங்க. உறவினர்கள் வகையில் கூட பழைய பழக்க வழக்கங்கள் என்பது இனி தொடர ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்களை பார்த்து வருவாங்க. பெரிய அளவில் நெகட்டிவான விஷயங்கள் இல்லை, இருந்தாலுமே அவங்களுக்கு முயற்சிகளும் கடுமையான உழைப்புகளும் தேவைப்படக்கூடிய ஒரு வருடமாக இருக்குது. ஸோ அவங்களோட முயற்சிகளுக்கு தகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது உண்டு. ஸோ ஓரளவு 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் பெருசாக எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியாது. ஒரு வழக்கமான சலிப்புகளும் வெறுப்புகளும் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கை நிலையில் நிறைய மாற்றங்களை பார்க்கக்கூடிய லக்னங்களை இந்த கும்ப லக்னக்காரங்களும் ஒன்று. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.